பரித்ராணாய சாதுனாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் ஏன் இந்த உலகத்துக்கு வரார், பகவான் எப்படி வரான்னு சொல்லி சொல்லிட்டார். இப்ப அடுத்தது ஏன் வரான்னு சொல்லி சொல்றார். ஏன் வராராம்? பரித்ராணாய சாதுனாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். பரித்ராணாய அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதுனாம்னா என்ன அர்த்தம்? சாது அப்படின்னா என்னன்னா, யார் ஒருத்தரால பகவான ஒரு நிமிஷம் கூட விட்டுட்டு இருக்க முடியாதோ அவர் தான் சாது. இல்ல பகவான் அந்த சாது விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதோ அவர் தான் சாது இல்லையா? கிருஷ்ணரும் வந்து ஆஹ் பாகவதத்துல சொல்றார், சாதுக்கள் என்னுடைய இதயத்தில் இருக்காங்க, நான் சாதுக்களுடைய இதயத்தில் இருக்கேன். சாதுக்களை எனக்கு எனக்கு சாதுக்களை தவிர வேற யார் எதுவும் தெரியாது, சாதுக்களுக்கும் என்ன தவிர வேற யாரையும் தெரியாதுன்னு சொல்லி சொல்றோம். சோ அப்படி எந்த ஒரு பக்தனானவன் பகவானை விட்டு ஒரு க்ஷணம் கூட பிரிஞ்சிருக்க முடியாதோ, எந்த பக்தனை விட்டு பகவானால ஒரு க்ஷணம் கூட பிரிஞ்சிருக்க முடியாதோ அவங்கதான் சாதுக்கள் சொல்லி சொல்றோம். சோ அப்படிப்பட்ட சாதுக்களை பாதுகாப்பதற்காக என்ன பண்றாரா பகவான் வராரா. அப்படிப்பட்ட சாதுக்களை பாதுகாக்கணுமா என்ன? அப்படிப்பட்ட சாதுக்கள் ஏற்கனவே பாதுகாக்கப்பட்டதா இருக்காங்க. அப்ப பரித்ராணாய அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சாதுக்களை சேர்ந்த சுற்றத்தார்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? வெறும் சாதுக்களை மட்டும் பகவான் காப்பாத்தல, அந்த சாதுக்களோட சொந்த சொந்தங்காரங்களா இருக்காங்க இல்லையா, அந்த சாதுக்களோட தொடர்புல இருக்காங்க இல்லையா, அவர்களை காப்பாற்றுவதற்காக பகவான் வரார். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க நல்லாதான் இருப்பாங்க. நம்ம தெரிஞ்சவங்களும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், அப்பப்ப ஹெல்ப் பண்ண போவோம். சோ அப்படி சாதுக்களுக்கு யாரெல்லாம் சொந்தக்காரங்களா இருக்காங்களோ அந்த சொந்தத்தை காப்பாற்றுவதற்காக தான் பரித்ராணாய அப்படின்னு சொல்றோம். இப்ப பரித்ராணாய சாதுனா. அதே போல விநாசாயச்ச, விநாசாயச்ச துஷ்கிருதாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ச அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன அப்படின்னா மேலும் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா இதுக்கு வந்த அப்படியே இதுவும் செஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரி. இப்ப நான் வந்து என்ன பண்றேன், நல்லா எந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டா அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு போறோம். சோ கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம். வரக்கூடிய சமயத்துல நல்ல ஒரு மார்க்கெட் இருந்துச்சு, என்ன பண்றோம், காய் வாங்கிட்டு வந்தோம். சோ அப்ப நம்ம கிளம்பி போனது எதுக்காக அப்படின்னா குறிப்பா கல்யாணத்துக்கு தான் போனோம். காய் வாங்குறது அப்படிங்கிறது ஆன் the வேலை அது வந்தது இருந்ததால அதையும் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி பகவான் இங்க எதுக்காக வரார், குறிப்பா எதுக்காக வரார் அப்படின்னா சாதுக்களை சாதுக்களுக்கு தொடர்புடையவர்களை காப்பாத்துறதுக்காக வரார். வரக்கூடிய சமயத்துல தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் நடக்குது, அது என்ன பண்றாரு, அதையும் தீர்த்து முடிச்சுட்டு போறாரு. விநாசாயச்ச துஷ்கிருதா அப்படின்னு சொல்லி சொல்றார். நாசம் அப்படின்னா என்னன்னா கர்மத்தினால வரக்கூடியது நாசம். விநாசம் அப்படின்னா என்ன அப்படின்னா பகவானை அடைவது அப்படிங்கிற விநாசம் இல்லையா? ஏன்னா நமக்கு நம்முடைய கர்மத்தை துளைப்பதற்காக நம்ம பிறக்கிறோம், கர்மத்தை துளைக்கிறோம், மறுபடியும் கர்மத்தை வளர்த்துக்கிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் இறக்குறோம். இது நாசம்.
விநாசம் அப்படின்னா என்னன்னா நம்முடைய கர்மங்கள் முழுமையாக அகற்றப்பட்டு மோட்சம் அடையிறதுக்கு என்ன சொல்றோம்? விநாசம். விசேஷ ரூபேன நாசத்தை என்ன சொல்றோம்? விநாசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அப்படிப்பட்ட அந்த விநாசத்தை அழித்து, அதாவது பகவானுடைய கையால யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவர்கள் மோட்சம் அடையிறதா என்ன சொல்றாங்க? விநாசாயச்ச துஷ்கிருதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சொல்லி சொல்றாங்க. ஸ்தாபனம் அப்படின்னா நாட்டுவது, நிலைநாட்டுதல் இல்லையா? ஒரு விஷயத்த ஸ்தாபனம் பண்றாரு அப்படின்னா ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ தர்மத்தை நாட்டுவதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன் தர்மத்தை பாதுகாக்கிறதுக்கு பீஷ்மருக்கு தெரியாதா, நாரதருக்கு தெரியாதா, வியாசருக்கு தெரியாதா, மனுக்களுக்கு தெரியாதா? அவங்கெல்லாம் தர்மத்தை ஸ்தாபனம் பண்ண மாட்டாங்களா? சோ ஏன் பகவானே வந்து ஸ்தாபனம் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இங்க ஸ்தாபனம் பண்றதுக்காக பகவான் வரல, சம்ஸ்தாபனம் பண்றதுக்காக வராரு. சோ இங்க என்ன வார்த்தையை யூஸ் பண்றாரு? தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயன்னு சொல்லி சொல்றாரு. வெறும் ஸ்தாபனம்னா இது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. சம்ஸ்தாபனம் அப்படின்னா இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிக்ஸ் பண்ணிட்டு போறது. ஏன்னா இந்த உலகத்துல கர்மமா, ஞானமா, யோகமா, தானமா, தவமா எது பகவான் அடைய முடியும் அப்படின்ற குழப்பம் இருந்துட்டு இருக்கான். எதுல? வேதத்திலே குழப்பம் இருந்துட்டு இருக்கான். வேதம் வந்து நம்மள தர்மம் பண்ண சொல்லுது, கர்மம் பண்ண சொல்லுது, யஜ்யம் பண்ண சொல்லுது, தானம் பண்ண சொல்லுது, தவம் பண்ண சொல்லுது இல்லையா, ஞானத்தை வளர்த்துக்க சொல்லுது. இப்படி பல்வேறுமான வழிகளை காட்டுது. இந்த வழிகள்லாம் காட்டும் போது ஒரு ஜீவாத்மா குழம்பி போயிடறாங்க, எதுல நம்ம போறது, எதுல நம்ம பகவான் அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் விலக்கி இது எல்லாத்தாலையும் என்ன பண்ண முடியாது, என்ன அடைய முடியாது. பக்தியேவ கோச்சரஹ அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி பக்தியினால மட்டும்தான் என்ன அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நிலைநாட்டுவதற்காக என்ன பண்றாரு பகவான் வராரு. சோ இப்படி உண்மையான தர்மமாகிய பக்தி அப்படிங்கிற விஷயத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் இந்த உலகத்துல தோன்றார். தான் சம்ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்தாபனம் அப்படிங்கிறது நிறைய தர்மம், தர்ம விஷயங்கள். சம்ஸ்தாபனம் அப்படின்னா இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லி நிலையா இருக்கிறது. அந்த தர்மம் என்ன அப்படின்னா பக்தி அப்படிங்கிற விஷயம். சோ அப்படிப்பட்ட அந்த பக்தியினால மட்டும்தான் என்னை அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் இந்த உலகத்துக்கு வரார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படியாக பகவானுடைய தோற்றத்துடைய அவதார ரகசியத்தை பத்தி நம்மளுக்கு கிருஷ்ணர் பகவத்கீதை.